Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நாம ஒரு 7 ஏக்கருக்கான சைட்டு தான் சார் பார்க்க போகிறோம். ஒரு 7 ஏக்கர், 2 சர்வீஸ், 2 கிணறு, அதுக்கான சைட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் நல்ல விலையில் விற்று தரப்படும். நன்றி. ஓகே கைஸ், இது நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இந்த ரோடு, இந்த மண்பாதை வழி, இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு தான் சார். இன்னொருத்தருடைய காமன் ரோடோ ப்ரைவேட் ரோடோ இல்லை, இது வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு. ஓகேங்களா? இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கிலோமீட்டர்ஸில் தார் ரோடு போய் டச் பண்ணுதுங்க. இந்த ரோடு ஒரு ஆஃப் கிலோமீட்டர்ஸில் தார் ரோடு போய் டச் பண்ணுது. அந்த மெயின் ரோடு பஸ் போகிற ரூட்டுங்க அது. ஓகேங்களா? அந்த தார் ரோடு வந்து பஸ் போகிற ரோடு. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து திண்டிவனம் சரியாக ஒரு 10 கிலோமீட்டர் சார். ஓகேங்களா? அங்கேருந்து திண்டிவனம் சரியாக ஒரு 10 கிலோமீட்டர். இந்த ரோடு, இந்த மண்பாதை ரோடு பார்த்தீங்கன்னா இதோ டேரெக்டாக வந்து இதோ முட்டுதுங்களா, இதோ தேக்கு இருக்குது பாருங்கள். தேக்குலேருந்து நம்ம சைட்டுங்க, தேக்கு தோப்பு இருக்குங்களா, அது சைட்டு. மண்பாதை இந்த வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு நேராக வந்து இதோ சைட்டில் முட்டுது. இந்த தேக்குலேருந்து நம்ம சைட்டுங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு வழி இருக்குங்க, தார் ரோடு ஃப்ரண்டேஜ். இது வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு, மண் ரோடு. இந்த சைட்டு 7 ஏக்கர் சைட்டு. நம்ம இன்னும் உள்ளே போகணும்னா அங்கேருந்து நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜும் கிடைக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த 2 ஏக்கரில் நமக்கு, சாரி, இந்த 7 ஏக்கரில் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் ஃபுல்லாக தேக்கு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஒரு 2 ஏக்கர் ஃபுல்லாக நமக்கு தேக்கு மரம் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டே வாங்க, பார்க்குறீங்க இல்லைங்களா? 7 ஏக்கரில் நமக்கு ஒரு 2 ஏக்கருக்கு ஃபுல்லாக தேக்கு மரம் வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு செம்மரமும் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இந்த 2 ஏக்கரில் ஒரு ஏக்கர் ஃபுல்லாக தேக்கு வச்சுருக்காங்க. பாக்கி இருக்க இன்னொரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா செம்மரம் வச்சுருக்காங்க. அங்கங்கே பவுண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஆனால் ஃபுல்லாக நமக்கு தேக்கு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பவுண்ட்ரி லைனில் நமக்கு ஃபுல்லாக தேக்கு வச்சுருக்காங்க. சைட்டோட கிணறு பார்க்கலாம் வாங்க. அந்த 2 ஏக்கருக்கு அதாங்க அந்த 2 ஏக்கருக்கான தோப்பு. மீதி இருக்க 5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு மாட்டு ஷெட்டு இருக்குது. இது ஒரு சர்வீஸுங்க. இந்த 7 ஏக்கரில் நமக்கு இது ஒரு சர்வீஸ் கிணறு. கிணறுல பாருங்கள், தண்ணி மேலே தான் இருக்குது. நல்ல நீர்வளமான கிணறு தான். அப்படி கிணத்தை சுற்றி ட்ரையாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே சைட்டு தாங்க. இது வந்து இன்னொரு கிணறுங்க. ஃபஸ்ட்டு பார்த்த கிணறு வந்து நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸு. இன்னொரு கிணறு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சோலார் சர்வீஸுங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வீடுங்க.
வீடு வந்து ஷீட் போட்ட வீடு தான். அதுக்கு பக்கத்தில் சோலாருக்கு பேக் சைடில் நமக்கு ஒரு கொட்டா இருக்குது. ஷீட் போட்ட ஒரு மாட்டு கொட்டா இருக்குது. இது ஷீட் போட்ட வீடு. ஆக்சுவலாக இந்த மண் பாதை இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 100 மீட்ரு போனதுக்கப்புறம் நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குதுங்க. ஓகேங்களா? ஆனால் இங்கேருந்து ஒரு 20 அடி மட்டும்தான், 20 அடியில் நேராக போய் தார் ரோடு டச் ஆகும். அந்த தார் ரோட்டில் நம்மளுக்கு ஜாயிண்ட் ஆகிடுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு. ஓகேங்களா? மண்பாதை வழி வந்து ஹாஃப் கிலோமீட்டர்ஸில் தார் ரோடு டச் பண்ணுது. அந்த தோப்பெல்லாம் தாண்டி அப்படியே நம்ம சைட்டுக்கு வந்துட்டு சைட்லேருந்து இந்த மண் பாதை தோ தெரியுது இல்லைங்களா, இது இங்கேருந்து ஒரு 100 மீட்ரு போனோன்னா நம்மளுக்கு தார் ரோடு டச் ஆகிடுதுங்க. தார் ரோடு காமிக்கிறவாங்க. இந்த வரம் பாருங்கள், இது மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? இது பாருங்கள், இதான் சைட்டுக்கு அந்த நான் தார் ரோடுக்கு போகிறதுக்கான வழி. ரெண்டு சைடு வந்து ஒரே இதுவாக இருக்குது. ஒரு 20 அடி இருக்கானா, பட் ஆனால் க்ளீன் பண்ணணும். பராமரிப்பு பயிர் வைக்கிறதால அப்படியே இருக்குது, நம்ம க்ளீன் பண்ணணும். ஓகேங்களா? நம்மளுக்கு தார் ரோடு கிடச்சிருக்குங்களா? இது உள்ளதாங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடுங்க. ஓகேங்களா? இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 20 அடி மட்டும் தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஆனால் ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கேருந்து கல் ஃபென்சிங் போட்டிருக்கு, கல் போட்டிருக்கு பாருங்கள். அப்படியே பாருங்கள், ஒரு 10 கல் சரியாக இங்கேருந்து ஒரு 400 அடி இருக்குங்க. 400 அடிக்கு நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது. பட் ஆனால் ஒரே பாக்ஸாக வருதுங்க. நீட்டாக பாக்ஸாக வந்து ஒரு 400 அடிக்கு நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது, ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில். ஆனால் இந்த ஃப்ரண்டேஜ் பின்னாடி இருக்கிறது கிடையாதுங்க. தெரியுதுங்களா? நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பாக்ஸாக வருது. ஒரு பாக்ஸாக வந்து 20 அடியில் மட்டும்தான் ஒரு 100 மீட்டருக்கு உள்ளே போகிற மாதிரி போகுதுங்க. 100 மீட்டர் உள்ளே போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த 7 ஏக்கர் நம்மளுக்கு பெருசாகிடுது. இது நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ். தார் ரோடு பாருங்கள். இதில் நம்மளுக்கு பஸ்ஸெல்லாம் எதுவும் போகலைங்க. ஓகேங்களா? இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் நமக்கு ஒரு பஸ் போகிற ரூட்டு, மெயின் ரோடு. இதில் பஸ் போகல, மற்ற வண்டிலாம் போகுது. ஹாஃப் கிலோமீட்டரில் பஸ் போகிற ரூட்டு மெயின் ரோடு வந்தது. சைட் பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். டவுட்னா கால் பண்ணுங்கள். மொத்தம் 7 ஏக்கரு, 2 சர்வீஸு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு, ஒரு சோலார் சர்வீஸ் கிணறு. 2 ஏக்கரில் 1 ஏக்கர் ஃபுல்லாக தேக்கு வச்சுருக்கு, மீதி 1 ஏக்கர் செம்மரம் வச்சுருக்குங்க. ஒரு சிமெண்ட், ஒரு ஷீட் போட்ட வீடு, ப்ளஸ் ஒரு மாட்டுக்கொட்டா இருக்குது. ஓகேங்களா? திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை 20,000 சொல்கிறாங்க. பேசலாம், பேசி நெகோஷியபிள் பண்ணலாம், ஒரு நல்ல ப்ரைஸுக்கு பண்ணலாம். வேறு ஏதாவது டவுட்னா கால் பண்ணுங்கள். Thank you sir, bye.